மூன்றுமுடிச்சு இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்பனோட காதலியை வந்து அடைய நினைக்கும் கதாநாயகனுடைய படம் தான் அந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன் ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. கே பாலச்சந்திரன் வந்து இந்த படத்தை எடுத்திருப்பாரு. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து ரஜினி கமலும் வந்து ரூம்மேட்டாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள வந்து ஸ்ரீதேவியை வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கிறாம அவ மேலே வந்து காதல் கொள்வாங்க. அதில் மெயினாக வந்து கமலஹாசன் வந்து காதல் கொள்வார், ரஜினி வந்து அவளை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியை தங்கச்சியவே வந்து ரஜினி என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, தவறுதலாக வந்து அவங்கள வந்து இது பண்ணியிருப்பார். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு ஸ்ரீதேவி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ரஜினிகிட்ட வந்து கொஞ்சம் விலையை தந்திருப்பாங்க. கமல்ஹாசனுக்கு வந்து நண்பன் மேலே உள்ள அதிகமான நம்பிக்கைனால ரஜினி மேலே அவருக்கு எந்த சந்தேகமும் வராது. ஒரு கட்டத்தில் வந்து போட்டில் வந்து மூணு பேரும் போயிட்டு இருப்பாங்க. அதில் வந்து கமலஹாசன் தவறி கீழே விழுந்துருவார். ரஜினி நினச்சிருந்தா அந்த படத்தில் வந்து அவர் காப்பாற்றிருக்கலாம். பட் ஆனால் வந்து கமலஹாசன் வந்து காப்பாற்ற மாட்டார். இது அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான சீனு. ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க ஸ்ரீதேவி நண்பனவே கொலை செஞ்சுட்டானே அப்படின்ட்டு. அதுக்கான ரீசன் என்னன்னா, நம்மளாம் இவன் அடைய நினைக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ரஜினிகிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பிச்சு ஓடியாந்து தங்கச்சியை கூட்டு வெளில போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. பட் தங்கச்சி அங்கே வந்து இல்லை, தங்கச்சி இறந்து போயிடுவாங்க. ஸோ தங்கச்சி இறப்புக்கு முக்கிய காரணமாக ரஜினி தான். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி எப்படியாச்சும் ரஜினி தான் தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊரை விட்டு வெளில போயிடறாங்க. அவங்க வந்து ஒரு பெரியவர் வீட்டில் போய் தஞ்சம் அடைகிறாங்க. அவருக்கு ஏற்கனவே வந்து குழந்தைங்க ரெண்டு இருக்காங்க, மனைவி கிடையாது. ஸோ குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்காச்சும் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசி அந்த வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி காலேஜ் லைஃப்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அங்கே வந்து ஸ்ரீதேவி இருக்கிற வீட்டுக்கு தான் வராப்புல. அதாவது வந்து ஸ்ரீதேவி தஞ்சம் அடைஞ்ச அவரோட வீட்டில் தான் இவர் மகனாக இருக்காரு. சவுந்தரராஜன் தான் ரஜினியோட அப்பாவாக இருக்காரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்ரீதேவி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. எப்படி இவன்றதை நம்ம தப்பிக்கிறது, இவர்கிட்ட எப்படி சொல்கிறது, ஏன்னா அவர் நல்ல டைப்பாக இருக்காரு, மகன் இந்த அளவுக்கு மோசமாக வளர்ந்துருக்கானே, இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஸ்ரீதேவி ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரஜினி அங்கேயும் வந்ததுக்கு முன்னாடி அவருக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி ஸ்ரீதேவி அங்கே சிக்கணும்னு அவர் தன்னுடைய வந்து அதாவது வந்து தன்னுடைய ஆசையில தீர்த்துக்கிறதுக்கு ஸ்ரீதேவிட்ட வந்து ரொம்ப அதிகமான முயற்சிகளை வந்து எடுக்கிறாரு. ஒவ்வொரு கட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் வந்து ரஜினிகிட்ட இருந்து அவங்க தப்பிக்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த வீட்டில் வந்து பெரியவரை விட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு மனசு இல்லை, குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு இது ஆசை இருக்கனால இவன்றது எப்படி தப்பிக்கிறதுன்னு வழி தெரியாமல் ஒரு கட்டத்தில் வந்து சவுந்தரராஜன் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. மூன்று முடிச்சு அவர் போட்டுறாரு. தான் அடைய நினைக்கிற ஒருத்தி தன்னோட அப்பாவுக்கு மனைவி வந்ததுக்கு முன்னாடி தன்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் அந்த படத்தில் வந்து ரொம்ப தெளிவாக அதுவும் வக்கரம் இல்லாமல் சொல்லியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை யாருமே ஏற்றுக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை. பட் இருந்தாலும் வந்து இதில் வந்து தாலிக்கான அந்தஸ்தும் தகப்பனுக்கான அந்தஸ்தும் தாய்க்கான அந்தஸ்தும் வந்து இந்த படத்தில் முக்கியமாக வந்து காட்டணும் அப்படின்றக்காண்டி ரஜினி ரொம்ப ட்ரெஸ்பஸ் ஆகிறாரு. ஸோ அவரை மனநிலை பாதிக்கிற மாதிரி போய் ஒரு இடத்துல சூசைட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
எல்லாம் தெரிஞ்ச ஸ்ரீதேவி வந்து அவர் காப்பாற்றி தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்கிறாங்க. ஒன்றும் கெட்டு போல, கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைப்பாங்க. ஸோ நீ வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நீ ஏது நினைக்கிற, நான் இப்போ வந்து உங்கள் அப்பாவோட மனைவி, ஸோ நீ உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரஜினியை மாற்றுறதுக்கான முயற்சி தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸு. அந்த காலகட்டத்தில் வந்து இப்படி ஒரு கதை அம்சத்தை வந்து எடுத்து வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். அதை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு படம். இந்த படம் வந்து ஆரம்பத்தில் தெலுங்குலேயே ரொம்ப சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து மலையாளத்தில் எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் வந்து ரஜினி கேரக்டரை வந்து நம்ம கமலஹாசன் தான் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இந்த மூன்று முடிச்சில் வந்து ரஜினி கேரக்டரை வந்து ரஜினி பண்ணியிருக்காரு. கமல்ஹாசன் வந்து அதில் கெஸ்ட் ரோலாக நடிச்சிருக்காரு. ஸோ படம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக பேசப்பட்டது. இதில் ரஜினி வந்து ஒரு ஆன்டி ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் கூட படத்தில் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு அப்படின்னா ரஜினியுடைய கெட்டப்பும் கேரக்டரும் தான். அதுவும் அந்த படங்களை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சாங் பயங்கரமாக வரும். அந்த சாங்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பேசும் பொருளாக தான் இருக்குது. அப்படி ஒரு அருமையான ஒரு சாங்கை வந்து இடத்துல நம்ம கே பாலச்சந்தர் வச்சுருப்பார். இந்த படத்தை பார்க்கும்போது இன்றைக்கும் பெருமைப்பாக இருக்கும். ஸோ படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.